வணக்கம், தென்னாட்டு மறவர் போர்ப்படை மாநில தலைவர் பேசுகிறேன். இது வந்து கரிகாலன் என்கிற கல்யாண சுந்தரத்துக்கு தான் இந்த பதில். கல்யாண சுந்தரா, உனக்கு தான் பதில். நீங்கள் இப்போ விருதுநகர் மாவட்டம் சேத்தூர் பக்கம் மேட்டுப்பட்டியில் வந்து நீங்கள் வந்து ஒரு இது மேடையை போட்டு பேசியிருக்கீங்க. மறவர் மறவர்னு சொல்லி வாரத்துக்கு 300 தடவை சொல்லியிருக்கேன். மறவர் என்ன அங்கே வச்சாங்க இங்கே வச்சாங்கன்னு சொல்லி. நான் என்ன சொல்கிறேன், எங்களை பேசாமல் உனக்கு உறக்க வராதா என்ன? நான் என்ன சொல்கிறேன், வரலாறு பேசு. என்ன எடுத்தோன்னு என்னமோ வந்தேரின்ற, என்ன வந்தேரின்று அப்படி இப்படின்ட்டு சாடா மாதிரியா பேசுறியாக்க நீ? இதில் நாய்க்கிற வரையும் நீ குறிப்பிட்டு வேற பேசிட்டு தர்ற. நல்லா சொல்லிட்டேன், நீ வந்து வன்முறையை நோக்கி பயணிக்கிற, சரியா? நாங்கள் வந்து வன்முறை எங்கள் நோக்கம் கிடையாது. அவனே உனக்கு மட்டும்தான் அந்த வீடியோ. உன் சமுதாய மக்களே என்கிட்ட சொல்லிட்டாங்க, ஏங்க அவன் ஒரு லூசு பையங்க, அவன் சொல்கிறான்ட்டு நீங்கள் எதுக்குங்க வீடியோ போடுறீங்கன்னு சொல்லி நிறையா பேர் சொல்லிட்டாங்க. நீ இருக்கிற ஏரியா வந்து வத்திராப்பு பகுதி, வத்திராப்பு பகுதி. நீ அப்புறம் எல்லாத்தையும் சொல்லியிருக்க, என்ன மதுரை மாவட்டமே நாங்கள் தான் கொண்டு வருவோம், இருக்கிற தென் மாவட்டத்தில் நீ என்னமோ எங்கள் ஆளுகளை சமுதாய தேவர் சமுதாயத்தை பூரா தாக்கி என்னமோ வீழ்த்தணும்லாம் நிறையா பேசியிருக்க. வாப்புல உன்னை பற்றி பேசுறதுக்கு என்னால் என்ன சொல்கிறேன்னு தெரில. நான் பேசுகிறேன் தாங்க மாட்டேடா நீ. மேடையிலே உனக்கு எதுக்குடா நான் மேடையை போட்டு பேசுகிறேன்? ஆம்பளை மாதிரி சிங்கமாய் பேசுகிறேன்னா ஒத்தையா? கூட்டத்தில் கத்துறவன் கிடையாது, கூட்டத்தில் ஊழ வருவேன் ஊன்னு ஊழ வருவேன் கிடையாது.